என்கிற ஒரு பிளானை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தின்படி உங்கள் பிள்ளைகளை வளர்த்தவும் நடத்தவும் கிருபை தருவாராக. உங்களுக்கும் கர்த்தர் கிருபை தருவாராக. இது ரெண்டாவது ஆளா? ரெண்டாவது ஆள் பையனா பொம்பளையா? பையன். சரி, இனி நம்ம நிறைய பிரசங்கம் எல்லாம் இருக்கிறபடினால நான் ரொம்ப பிரசங்கம் பண்ணலை. நம்ம எல்லாரும் எழுந்து, நீங்களும் எழுந்து நில்லுங்க பார்க்கல. நீங்கள் ரெண்டு பேரும் அப்படி முன்னால் வந்துடுங்க, இந்த பக்கத்தில் அப்படி வந்துடுங்க. எல்லாரும் எழுந்து நிற்கலாம். Thank you Jesus. சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். C minor, C minor. கர்த்தர் இவர்களை நேசித்து தந்த இந்த நல்ல பிள்ளைக்காக எல்லாரும் உங்க வலது கரத்தை உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க பார்க்கலாம். ஓ, ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே, நன்றி நன்றி நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி நன்றி நன்றி. கருபோல சுமந்தீரே நன்றி. நான் இந்த பிள்ளைய தேவ சமூகத்தில் வைத்து பெற்றோரிடத்தில் ஒரு சில கேள்விகளை நான் கேட்கிறேன். இந்த பிள்ளைய கர்த்தர் தான் உங்களுக்கு தந்தது என்கிறத நீங்கள் உணர்றீங்களா? இந்த பிள்ளைய ஆண்டவர் காலம் வரும்போது கர்த்தருடைய ஊழியத்துக்கு கேட்டால் நீங்கள் ஒப்பு கொடுப்பீங்களா? மூன்றாவதாக, இந்த பிள்ளையை விட இந்த பிள்ளையை உங்கள் கையில் தந்த ஆண்டவரை நீங்கள் அதிகமாக நேசிப்பீங்களா? எல்லாரும் உங்கள் வலது கரத்தை உயர்த்தி இந்த பிள்ளைக்கு நேராக கரங்களை நீட்டி எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். Thank you, thank you, thank you Jesus, thank you Jesus. சர்வ வல்லமை உள்ள கர்த்தாவே, அருமையான ஜெப பிரவீன்ராஜ் சகோதரன் ஆன்சி மோல் அவர்களுக்கு கர்த்தர் தந்த ரெண்டாவது பிள்ளையை உங்கள் கரங்களிலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தாயின் கருவில் உருவாவதற்கு முன்பாகவே எங்களை அறிகிற நல்ல கர்த்தாவே, இந்த பிள்ளையின் மேல கர்த்தருடைய கரம் இருப்பதாக. இந்த பிள்ளை நாட்களுக்கு, வாரங்களுக்கு, மாதங்களுக்கு, ஆண்டுகளுக்கு ஏற்ற வளர்ச்சியை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. வியாதிகளுக்கும் நோய்களுக்கும் துன்பங்களுக்கும் கர்த்தர் இந்த பிள்ளையை விலக்கி காப்பீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பிள்ளையை வளர்த்தவும் இந்த பிள்ளையை நடத்தவும் பெற்றோருக்கு ஞானத்தை தரும்படியாக இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே சோத்திரம். இந்த பிள்ளையை சத்துரு கண் வைக்காமல் பாதுகாப்பீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தில் இந்த பிள்ளைக்கு ஜெரோலின் என்று அழைக்கப்படுவானாக. இவனுடைய பெயரை கேட்கும் போது பாதாளம் நடுங்குவதாக. இவன் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறுவானாக. அநேகருக்கு வெளிச்சத்தை கொடுக்கிற ஒரு விளக்காக இந்த பிள்ளை மாறுவதாக. சிறு வயதில் இருக்கும் போதே பரிசுத்த ஆவியினால் இந்த பிள்ளை நிரப்பப்பட்டிருப்பதாக. இந்த பிள்ளைக்காக தேவன் வைத்திருக்கிற தூதர்கள் பிள்ளையை காவல் வைப்பார்களாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைக்கு தேவையான உணவு, இந்த பிள்ளைக்கு தேவையான கல்வி, இவை அத்தனையும் கொடுப்பதற்கு பெற்றோருடைய கரங்களை கர்த்தர் பலப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தில் சபையாக பிள்ளையை நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருப்பாயாக என வாழ்த்துகிறோம். கொள்ளை நோய்களுக்கு விலக்குங்க, ஆபத்துகளுக்கு விலக்குங்க. இந்த பிள்ளையினால் குடும்பத்தில் இதுவரை இல்லாத சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக என்று ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படியே செய்கிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? Thank you, thank you. அப்படியே இந்த பிள்ளையை கர்த்தருக்குள்ளாக வளர்த்துவதற்குரிய கிருபையை ஞானத்தையும் உங்களுக்கு தருவாராக என வாழ்த்துகிறேன். பிள்ளை கையில பிடி. நம்ம இந்த பெற்றோருக்காக எல்லாரும் ஜெபிக்கலாம். எல்லாரும் கரங்களை உயர்த்துங்க பார்க்கலாம். சர்வ வல்லமையுள்ள கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள கர்த்தாவே, இந்த சகோதரனுக்காக சகோதரிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். காலங்கள் வரும்போது நீர் இவர்களை இணைத்தீரே, அதற்காக நன்றி அப்பா. நீர் இவர்களுக்கு தலைமுறைகளை தந்தீரே, அதற்காக நன்றி அப்பா. தேவனை அறிந்தது நிமித்தம் இவர்களை நீர் ஆசீர்வதித்தீரே, அதற்காக நன்றி அப்பா. இவர்களை நீர் வாலாக்காமல் தலையாக்கும், கீழாக்காமல் மேலாக்குவீராக. நல்ல சுகத்தை தாரும், பலனை தாரும். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்குண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய் என்பது போல ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய உன்னதமான ஆசீர்வாதங்களை கண்டு சந்தோஷப்படுவதற்கு ஆயுசை இவர்களுக்கு கூட்டி தருவீராக. சகலவித நன்மைகளால் இவர்களை நிரப்புவீராக என்று பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தில் இவர்களை ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஓகே, எல்லாரும் கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். Thank you Jesus, thank you Jesus. இந்த